அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை குறிவைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. பயங்கரவாத இயக்கத்தின் முக்கிய தலைவர்கள், கமாண்டர்களை தேடி தேடி குண்டு வீசி கொன்று வருகிறது. தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட பல முக்கிய தலைவர்களை ஹிஸ்புல்லா இழந்து நிலை தடுமாறி நிற்கிறது. இச்சூழலில் லெபனானில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் லெபனான் பிரிவு தலைவர் ஃபதே ஷெரீப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. ஃபதே ஷெரீப் லெபனானில் ஹிஸ்புல்லாவுடன் ஹமாஸை ஒருங்கிணைத்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு வந்தார். ஹமாசுக்கு செயற்பாட்டாளர்களை நியமிப்பது, ஆயுதங்களை பெறுவது போன்றவற்றுக்கு அவர் பொறுப்பேற்று இருந்தார் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதுவரை விமானப்படைகள் மூலம் தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் தரைவழியாக லெபனானுக்குள் இறங்கி அடிக்கவும் திட்டமிட்டிருக்கிறது. இதற்காக லெபனான் எல்லையில் இஸ்ரேல் படைகள் குவிக்கப்பட்டுள்ளன. இதற்கு பதிலளித்துள்ள ஹிஸ்புல்லா துணைத் தலைவர் நைம் காசிம், இஸ்ரேலை எதிர்த்து நீண்ட போருக்கு தயார் என்று அறிவித்துள்ளார். இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்த முடிவு செய்தால் அதை எதிர்த்து போராடவும் லெபனானை பாதுகாக்கவும் ஹிஸ்புல்லா தயாராக இருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதலால் எங்கள் ராணுவ திறன்கள் பாதிக்கவில்லை. ஒரு தளபதி காயமடையும் போது குழுவை வழிநடத்த துணை தளபதி இருக்கிறார்கள். எங்களின் பல தளபதிகள் கொல்லப்பட்ட போதும் புதிய தளபதிகளை நம்பி இருக்கிறோம் என ஹிஸ்புல்லா துணைத் தலைவர் காசிம் கூறியுள்ளார். காசாவின் ஹமாஸ், லெபனானின் ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுதி பயங்கரவாத குழுக்களின் பின்னால் இருந்து உதவுவது ஈரான். இந்த மூன்று பயங்கரவாத குழுக்கள் மீதும் இஸ்ரேல் ஒரு சேர தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் களமிறங்கக்கூடும் என யூகங்கள் எழுந்தன. ஆனால் இஸ்ரேலை எதிர்கொள்ள லெபனான், காசாவுக்கு படைகளை அனுப்ப மாட்டோம் என ஈரான் வெளியுறவு அதிகாரி நாசர் கனானி தெரிவித்தார். கூடுதல் படைகளை நாங்கள் அனுப்ப வேண்டியது இல்லை. லெபனான், பாலஸ்தீனிய பிராந்தியங்களில் உள்ள போராளிகள் ஆக்கிரமிப்புக்கு எதிராக தங்களை காத்துக்கொள்ளும் திறனும் வலிமையும் கொண்டுள்ளனர் என்றார்.